வணக்கங்க, வாழ்க வளமுடன். அதாவது ஒரு சாதகத்தில் பார்த்தீங்கன்னா, யார் கடை வாங்கி வீடு கட்டணும், யார் கடை வாங்கி வீடு கட்டக்கூடாது, யார் லோன் போட்டு கார் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், யார் லோன் போட்டு ஹவுஸ் ஒய்ஃபு வீட்டுக்காக வீட்டு செலவு, உணவு சம்மந்தப்பட்டது, படிப்பு செலவு, கல்வி செலவுக்கு யார் லோன் போட்டு வாங்கலாம்னு ஒரு விதிவிலக்கே இருக்குதுங்க. எப்படி விதிவிலக்குன்னா, ஒரு சுருக்கமாக ஒரு வீடு கட்டுறதுக்கு மட்டும் சொல்கிறேன். கன்னி லக்கணம், லக்னாதிபதி சொல்லப்படுறது புதன், கும்பத்துக்கு போயிட்டார். கும்பத்துக்கு போய் நீச்சத்தை நோக்கி போயிட்டுருக்காருங்க. அவர் பேரில் பத்திரம் இருந்தாலும் நீங்கள் லோன் போடக்கூடாது. லோன் போட்டு வீடு கட்டினீங்கன்னா வீடு நிலைக்காது, வீடு விற்று போயிடும். அது என்ன காரணம்? இதுக்கு காரணம் சூட்சம் வேணும்ல. கன்னி லக்கணம், காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். அவர் லோன் வாங்கி தான் பொழப்பு போடணும். லோனு கடைசி வரைக்கும் அவர் லோன் வாங்கிட்டே இருப்பார், மாற்றவெல்லாம் முடியாது. ஆனால் வீடு கட்டுறதுக்கு, காரு வாங்குறதுக்கு முக்கியமான நிலை. இப்போ வீடுங்கிறது வந்து வாழையடி வாழை. அப்பா இவர் பேரில் வீடு இடம் வாங்கி இடம் இருக்குது, வீடு கட்டுறோம், இவர் பையன் பேரன் பேரன் எல்லாமே வாழணும் அல்லவா? அப்போ இவர் பேரில் வீடு இடம் வாங்குறதோ இல்லை வீடு கட்டுறதோ லோனு வாங்கி கட்டுறதோ இவர் பேரில் வைக்கக்கூடாது. ஏன்? இது காரணம் புரிஞ்சுங்க. கன்னி லக்கணம், லக்னாதிபதி கும்பத்துக்கு போயிட்டார். கும்பத்துக்கு போனால் நீச்சத்தை நோக்கி அவர் போயிட்டுருக்கார். இவர் பேரில் லோனு வீடோ மற்ற எதுவும் வாங்கக்கூடாது, காரு வாங்கக்கூடாது. அப்போ ஒய்ஃபு பேரில் வாங்கலாம், பசங்க பிள்ளை பேரில் வாங்கலாம். ஆனால் அந்த கன்னி லக்கணத்துக்கு அவர் கும்பத்துக்கு போகிறாரு, அவிட்ட நட்சத்திரம் உட்காந்துருக்காரு. அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயோட செவ்வாய் யாருங்க? இந்த கன்னி லக்கணத்துக்கு 3க்கு 8 கூடையவன். பிரச்சனை பிரச்சனை. லோன் போட்டாலும் பிரச்சனை, கார் வாங்கினாலும் பிரச்சனை, வீடு கட்டினாலும் பிரச்சனை, வீட்டில் வீடு பாதியிலே நிற்கும். இதுக்கு என்ன உதாரணம்? கன்னி லக்கணம், லக்னாதிபதி கும்பத்துக்கு போயிட்டார், அவிட்ட நட்சத்திரம் உட்காந்துருக்காரு. அவிட்டம் நட்சத்திரம் செவ்வாய். செவ்வாய் யாருங்க? கன்னி லக்கணத்துக்கு 3க்கு 8 கூடையவன், பிரச்சனை சிக்கல். சரி, அந்த கன்னி லக்கணம் அந்த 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 செவ்வாய் எங்கே இருக்காரு? செவ்வாய் வந்து தனுசுல உட்காந்துருக்காரு. தனுசுல எங்கன்னா மூல நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. 4ஆம் இடம் கன்னி லக்கணத்துக்கு கன்னி ராசிக்கு 4ஆம் இடம்னா, 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், வீடு, மனை. அப்போ 4ஆம் இடத்துல உட்காந்து அம்மாவுக்கு பிரச்சனை சிக்கல், ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டது, நீர் கட்டி ஆகட்டுறது, அந்த மாதிரி வந்துடும். இவர் பேரில் இடம் இருந்தாலும் இவர் பேரில் லோன் வாங்கி வீடு கட்டினாலும் அந்த வீடு விற்று போயிருங்க. அதில் போய் குடியெல்லாம் இருக்க முடியாதுங்க. நல்லா நான் சொல்கிற பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுங்க. கன்னி லக்கணம், லக்னாதிபதி கும்பத்துக்கு போயிட்டார், நீச்சத்தை நோக்கி போயிட்டுருக்காரு. மீனத்துக்கு போனால் நீச்சத்துக்கு வந்துடும். இவர் பேரில் லோனு வாங்கி வீடு கட்டக்கூடாது. அதே ரெண்டாவது பாயிண்ட் வந்து கன்னி லக்கணத்துக்கு செவ்வாய் யாருங்க? 3க்கும் 8 கூடையவன். அவரோட நட்சத்திரம் போய் இந்த புதன் பகவான் இருக்கார். அதே அந்த செவ்வாய் எங்கே இருக்காருங்க? அப்போ 3க்கும் 8 கூடிய செவ்வாய் தனுசுல உட்காந்துருக்காரு. தனுசுல உட்காந்து மூல நட்சத்திரம், செவ்வாய் வந்து மூல நட்சத்திரம் உட்காந்துருக்காரு. 4ஆம் இடம் தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை அவுட்டு. அம்மா இவர் வீட்டில் 2 பேரும் அம்மாவும் பையனும் இருந்தாங்கன்னா அம்மாவுக்கு உடம்பு செலவு போயிடும், ஏதோ வைத்திய செலவு, விரைய செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு. வீடு இவர் பேரில் இருந்து வீடு பத்திரம் பாண்டெல்லாம் இவர் பேரில் இருந்தால் வீட்டில் இருக்கும்போது நிம்மதி இருக்காது, உழட்டிக்கிட்டே இருக்கணும், தூக்கம் வராது, பல பிரச்சனைகள். இதெல்லாம் நிறைய நான் சாதகம் பார்த்து நான் வாட்ச் பண்ணி சொல்லியிருக்கிறேன். அப்போ கன்னி லக்கணத்துக்காரன் கடை வாங்கி தான் பொழப்பு போட்டுவாங்க. ஆனால் அவர் நீச்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கார். கும்பத்தில் போய் அவிட்டத்தில் உட்காந்துருக்காரு. அவிட்டம் 3க்கு 8.